காஷ்மீர் தீவிரவாதியை பிடிக்கிறார், அதுக்கப்புறம் அடிபட்டு கிடக்கிறவனை சுட்டுக் கொல்றாங்க. இது வந்து ஒரு என்கவுண்டருங்க, இது சம்மரி எக்ஸிபியூஷன் பேரு. இது வார் கிரைம்ல வரும். இது உண்மையா நடக்குது, முகுந்த் வரதராஜன் இது மாதிரி பண்ணினாரு அப்படின்னு அந்த டைரக்டர் சொன்னாரு அப்படின்னா முகுந்த் வரதராஜன் மீது சர்வதேச அளவில் ஒரு குற்ற வழக்கை போர்க்குற்றத்தின் அடிப்படையில் பதிவு செய்ய முடியும். நீங்க ஆயுதம் இல்லாமல் அடிபட்டு கிடக்கக்கூடிய ஒருத்தனை எப்படி சுட்டுக் கொள்ளுவீங்க? ஒரு ராணுவம் எப்படி கொல்ல முடியும்? ஒரு தீவிரவாதி கொல்லலாம், ஒரு ரவுடி கொல்லலாம், ஒரு மாஃபியா கொலை செய்யலாம், ஒரு எதிரி கொலை செய்யலாம், வில்லன் கொலை செய்யலாம். ஒரு ஹீரோ எப்படி கொலை செய்வாரு அடிபட்டு கிடக்கிறவனை? ஒரு ராணுவம் ஒரு நிராயுதபாணியை சுட்டுக் கொல்ல முடியாது. கைது தான் செய்யணும், நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும், அவர் மீது விசாரணை நடத்தப்படணும். அவர் தவறு செய்திருந்தால், கொலை செய்திருந்தால் அதுக்கான தண்டனை கொடுக்கணும்.
திரைப்படத்தில் காட்டப்படுகின்ற இராணுவ வீரரான முகுந்த் வரதராஜனை சம்பந்தப்பட்டது அல்ல, மாறாக திரைப்படம் சம்பந்தப்பட்டது. ஆகவே இது திரைப்பட இயக்குனருக்கு நாங்கள் கேள்வியை முன்வைக்கிறோம்னு சொல்லி தான் நாங்கள் வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினோம். அந்த திரைப்படத்தை விமர்சிக்கின்ற விதமாக நாங்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வைத்த கேள்விகளில் ஒன்று, உண்மைக்கு மாறான பல செய்திகளை அந்த திரைப்படத்தில் வச்சிருக்கிறீங்க. அந்த வகையில் முகுந்த் வரதராஜன் அடிபட்டு கிடக்கக்கூடிய ஒரு தீவிரவாதியை சுட்டு கொலை செய்வது போல ஒரு காட்சி வச்சிருக்கிறீங்க. இது வந்து ஒப்புதலோடு நடந்ததா அல்லது இப்படிலாம் உண்மையாலுமே செஞ்சதா நீங்க காட்டுறீங்களே, இது அப்படிலாம் வரலாறுல இருக்கா? இப்படியெல்லாம் வந்து காட்டக்கூடாது. ஒரு இராணுவ வீரர் இப்படி வந்து ஒரு ஆயுதமற்ற காயமடைந்த ஒரு எதிரியை சுட்டு கொலை செய்வது என்பது அனுமதிக்கப்படாத ஒன்று. ஆகவே இராணுவம் அதை செய்யாது.
சரி, முகுந்த வரதராஜன் பற்றி என்ன சொன்னார் அவர்? அவர் ஆயுதம் இல்லாமல் கீழே விழுந்திருக்கிற ஒருத்தரை கொன்னார். அந்த மாதிரி செயல் வந்து இராணுவ குற்றம். முகுந்த வரதராஜன் இன்னைக்கு இருந்தால் தண்டிக்கப்பட வேண்டிய நபர் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் அதில் வந்திருக்கா இல்லையா? வந்திருக்கு. அதனால சில பேர் வர முகுந்த வரதராஜன் நீ சொன்ன அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா நீங்கள் பேசினதை அதுதான் சஜஸ்ட் பண்ணுது. ஆகவே சும்மா அனாவசியமாக நான் சொல்கிறேன், இராணுவ வீரர்கள் மீது காசு கொடுத்து கல்லடிக்க சொன்னார்களா இல்லையா முஸ்லிம் பயங்கரவாதிகள்? இல்லை சொல்லு. சரி, அது என்ன மண்ணுரிமை போராட்டம்? புதுசாக ஒரு வார்த்தை நேரேட்டிவ் செட் பண்ண பார்க்குறீங்க. அப்போ நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆம்பூர் தனி நாடாக வேணும் எனக்கு, வாணியம்பாடி தனியாக வேணும், ஏர்வாடி தனியாக வேணும் அப்படின்னு ஆயுதம் தூக்குவீங்களா?
அதை நம்ம ஏற்றுக்க முடியுமா? அதனால் பிரிவினைவாதம் என்பது நம்ம, ஏன்னா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்போ கூட திரு நரசிம்மராவ் அவர்கள் இருந்த பொழுது போட்ட தீர்மானமே ஜம்மு காஷ்மீர் விஷயத்தில் இன்னும் நாம் செய்து முடிக்க முடியாமல் இருக்கணும், the only unfinished task Pakistan occupied காஷ்மீரை ரிட்ரைவ் பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு ஹோல் பார்லிமெண்ட் அடாப்டட் it. அதனால் அதுக்கு விரோதமாக நீ எப்போ பாரு நான் வேர்ல்டு கோர்ட்டு, ஐநா சபை, என்னவோ ஐநா சபையே இவர் விட்டு இரண்டு பாய்ஸோட கூட்டம்னு நினச்சி இதெல்லாம் பேசுகிறது இருக்குது பாருங்க. இதெல்லாம் மக்கள் கொஞ்சம் நேரம் ரசிக்கலாம் இவருடைய பொய்ய கோமாளித்தனத்தை. அதனால் நான் சொல்கிறேன், you try to behave yourself. தேச விரோதமாக செயல்பட்டால் அது யாராக இருந்தாலும் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும். thirumurugan ganthi ஒரு பச்சை பொய்யர், இல்லை ஒரு வடிகட்டிய முட்டாள். நான் 2 இன்சிடென்ட் சொல்கிறேன். இவர் 2016 மாநிலம் முழுக்க மோடி அவர்களுடைய அரசாங்கமானது ரேஷன் கடைகளை பூட்டி விடும்னு சொன்னாரா சொல்லலையா? 16 சொன்னார், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி. இன்னைக்கு இன்னமும் 5 ஆண்டுகள் ஒரு நபருக்கு 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு 100% மத்திய அரசாங்கத்தின் மானியத்தில் 100% ஃப்ரீயாக கொடுக்குறமா இல்லையா? இன்னைக்கு வரை கொடுத்துருக்கோங்கிறது மட்டும் இல்லை, இன்னும் 5 வருஷத்துக்கு கொடுத்துருக்கோம். சரி, நீ பொய் பேசினியே வாபஸ் வாங்கிட்டியா? அதுக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சியா? இல்லைன்னா நீ என்ன நாகரிகமான மனிதன்? யோசிச்சு பாருங்க நீங்கள். சரி, இந்த இஷ்யூலே வருவோம். வந்து ஜெய் பஜ்ரங் பலி, இது இராணுவத்தை அவமதிக்கின்ற செயல் அப்படின்னு.
நான் ராணுவத்துல இருந்தோம் அந்த மாதிரி கோஷம் போடலையே அப்படின்னு சொல்றாங்க thirumurugan ganthi அவர்கள்.
யாரு? இப்போ இராணுவத்தில் என்ன மேஜர் ஜெனரலாக இருந்தாரா, என்னவா இருந்தாராம்? நீங்கள் பீகார் ரெஜிமெண்ட்டுக்கு இன்னைக்கும் அதாங்க கோஷம், இன்னைக்கும் அதான் கோஷம், நாளைக்கும் அதான் இருக்கும். Who are you to object it? அப்போ வந்து இராணுவத்தில் இருக்கிற எக்ஸிஸ்டிங் கோஷம் அதை இல்லை, இது ஹிந்துத்வா. இவங்களுக்கு எதை பார்த்தாலும் அருண்டவங்கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். வந்து கமலஹாசனே சங்கிங்கிறார். நான் சொல்கிறேன், லுங்கியா இருக்கணும்னு நினைக்கிறீரா இல்லை அங்கியா இருக்கணும்னு நினைக்கிறீரா? சங்கியா இருந்துட்டு போட்டோம் சார், மங்கியா இல்லாமல் இருக்கார்ல. அதனால் I am no lover of Kamal Haasan என்ன, ஆனால் உடனே நீ சங்கி அப்படின்னு. ஆகவே இவர் தெளிவாக பொய் பேசுகிற நபர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.